கண்ணாடியில் பார்க்கும் போது அவர் அவங்க தெரிஞ்சது மதகஜர ராஜாவோட லோபோ தெரிஞ்சது இது நான் மிஸ் பண்ணக்கூடாது இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா நான் லைஃப்பில் வந்து ஒரு மோமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட் இந்த நண்டு தான் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்க வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்க மீடியா இட முடியாது தான் உண்மையா உண்மையிலே உண்மை உண்மையிலே உண்மையிலே தான் மீடியா ரொம்ப ரொம்ப நன்றி உங்க உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் அப்படின்னு சொன்னாங்க இது சாதாரண எல்லாருக்கும் வர ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தது அந்த புரோக்ராம் வந்து வேணாம் அப்படின்னு அம்மா அப்பா சொன்னாங்க ஏன்னா முடியல என்னால உடம்பு ரொம்ப உடம்பு சரியாம இருந்தது ஆனா வந்து

தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு கடை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சை வந்தாலும் நான் வந்து தாண்டி போறேன் இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்லுவேன் நிறைய பேர் வந்து We will do one on the shooting work. One day, eight shooting work. One day, I think it's enough. This one, this one, my all. This one, I don't know. I don't know. So everything is fine. I hope you all enjoy the tour. I know. I really appreciate this. Room. Thank you so much. I love you. I love you. I love you. I love you. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அப்புக்கு நான் வந்து சத்தியமா சாவுகிற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அந்த நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அனுப்புனாரு அது வந்து ஒரு ஹாட் ஹார்ட் டச்சி மெசேஜ் ஒரு ப்ரெஸ் வந்து ஒரு நடிகை அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும் அதே மாதிரி எத்தனையோ பேர் வந்து மெசேஜ் அனுப்புறாங்க இது உண்மையிலேயே ஆர்மார்த்தமாக நீங்க வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் வந்து இந்த சில்பர் வந்து சத்யர் வாசல கதவு திறக்கும் போது அவர் வார்த்தை சொன்னார் இந்த ஒரு நிகழ்வுக்காக பதிமூணு வருஷமா காத்துட்டு போட்டுமே எனக்கு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷமான நிகழ்வு மேல சந்திக்க வரும்போது மீடியா பத்திரிகை சகோதரர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்து தான் சொன்னாங்க அதை கேட்கும் எனக்கு ஒரு ஆனந்த கம்மி தான் இருந்துச்சு உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நான் நம்புறேன் படம் பார்த்துட்டு நம்ம பேசுவோம் உங்களுக்கு அன்புக்கும் ஆதரவு நன்றி என்னோட நண்பர்கள் நான் ஃபேன்ஸை என்றைக்குமே நான் சொன்னதே கிடையாது என்னோட நண்பர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் என்னோட நண்பர்களுக்கு மீடியாவுக்கு சோஷியல் மீடியாக்கு எலக்ட்ரானிக் மீடியாவுக்கு சேட்ரி சேட்டரைட்டு வந்திருக்கிற அத்தனை ஃபேமிலிஸ்க்கு எல்லோருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்ஜாய்க பெஸ்டிவல் இது ஒரு லாங் என்ஜாய் பண்ணுங்க இந்த படம் வந்து கரெக்டான ஒரு நேரத்தில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு குடும்பத்தோடு நீங்கள் போய் பார்க்கும்போது நீங்கள் கொடுக்குற காசுக்கு வந்து சந்தோஷமாக சிரிச்சு பயந்து பயந்து வலிக்க சிரிச்சு நீங்கள் கிளம்புவீங்க ஸோ அது விஷுவார